தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நல்ல விஷயம். பாதி கிணறு தாண்டப்பட்டிருக்கின்றது. தோட்ட உரிமையாளர்கள் நிறுவனத்தை சார்ந்தவர்கள் சொந்தமாக வழக்கு தொடரப் போவதாக. ஆகவே அவர்களை எதிர்த்து போராட வேண்டும். அந்த போராட்டத்துக்கு அனைவரையும் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும். அரசாங்கத்தை சார்ந்தவர்கள், ஜனாதிபதியாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், அவர்கள் தோட்ட உரிமையாளர்களிடம் சென்று நாங்கள் அங்கே அறிவிக்கிற மாதிரி அறிவிக்கிறோம், நீங்கள் வழக்கு போடுற மாதிரி போடுங்கள் என்று சொல்லியிருக்கலாம். தந்திரமான நரித்தனமான அரசியல்வாதிகள் நன்றாக தெரியும். எனக்கு தொழிலாளர்கள் சம்பளம் சொல்லி வைக்க விரும்புகிறேன். பொறுமையாக இருங்கள். சாதித்து விட்டதாக கொக்கரிக்க வேண்டாம். அப்பளை ஒரு முட்டை போட்ட ஏதோ கொக்கரிக்கும், பல முட்டைகள் போட்டது ஏதோ அமைதியாக இருக்கும் என்பதை போல் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். கொண்டாட எதுவும் கிடையாது. நீண்ட காலமாக தரப்பட வேண்டிய வேதன சபையில் இருக்கிறீர்கள். நீங்கள் தானே கூட்டம் வந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டீர்கள். செய்து முடியுங்கள், ஒத்துழைப்பு தருகிறோம். எங்களை பொறுத்தவரையிலே சம்பளம் என்பது எப்பொழுதுமே எங்களுக்கு ஒரு இடைக்கால தீர்வு தான். நீண்ட கால தீர்வாக நாங்கள் தோட்ட தொழிலாளர்களை சிறு தோட்ட உரிமையாளர்களாக, காணி உரிமையாளர்களாக, வாழ்வாதார செயற்பாட்டிலே காணி உரிமையை அடிப்படை கொண்டவர்களாக மாற்ற வேண்டும் என்பது எங்கள் கொள்கையாக இருக்கிறது. அதுதான் நேற்று கூட எங்களது கூட்டணி தலைவர் சஜித் பிரேமதாச தலவாக்கலையில் சென்று அறிவித்திருக்கின்றார், பலமுறை அறிவித்திருக்கின்றார், இன்னும் அறிவிப்பார். செய்வோம் நாங்கள். எங்களது அரசாங்கம் உருவாகுவுடன் 24 மணி நேரத்துக்குள்ளே அல்லது 48 மணி நேரத்துக்குள்ளே வைத்துக் கொள்வோமே, அதுக்குள்ளே உடனடியாக ஒரு ஜனாதிபதி செயலணி உருவாக்கப்படும். தோட்ட தொழில் துறை சம்பந்தமாக, தொழிலாளர் நலன் சம்பந்தமாக உருவாக்கப்படும். அதில் உடனடியாக அதிலே மூலமாக இந்த தோட்ட தொழிலாளர்களை உரிமையாளர்களாக, சிறு தோட்ட உரிமையாளர்களாக மாற்றக்கூடிய நிலைப்பாடு எடுக்கப்படும்.